நஹ்மது வனசல்லி நுசல்லி வனசல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأذن بالناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق يا أهل يثرب لا مقام لكم. قال قال رسول الله صلى الله عليه وسلم: أجل الحج المبرور ليس له الجزاء إلا الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அல்லாஹ்வினும் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் உள்ள அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதற்கு முன்னே ஹஜ்ஜுடைய சிறப்புகள்லாம் பேசப்பட்டது. ஆகையால இவ்வுலகத்தில் அல்லாஹ்வுடைய புராதன சின்னங்களிலே அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான இடங்கள் மூன்று இருக்கின்றது. முதல்ல காபத்துல்லா, இரண்டாவது மஸ்ஜிதுல் அக்ஸா பலஸ்தீனில் இருக்கிற பைத்துல் முகத்தஸ், மூன்றாவது மஸ்ஜிதுல் ஹரம், மஸ்ஜிதுல் நபவி, மஸ்ஜிதுல் ஹரம்னு சொல்லப்படும். இது madeena. மஸ்ஜிதுல் ஹரம் மக்காவுக்கும் சொல்கிறாங்க, காபத்துல்லாவுக்கும், மஸ்ஜிதுல் ஹரம் மதீனாவுக்கும் சொல்கிறாங்க. அப்படி தான் எழுதி வச்சுருக்காங்க போனால். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு கண்ணியமான ஒரு இடம் என்பதற்காகத்தான் மஸ்ஜிதின் நபியோடு மஸ்ஜிதின் ஹரம் தான் சொல்லப்படும். ஹரமைனி அப்படின்னு தான் சொல்லப்படும். இரண்டு ஹரமைன்கள். ஆகிய கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வுலகத்தில் சிறந்த இடம் எது அப்படின்னு சொல்லி சில உலமாக்கள் கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது தான். மக்கா தான் உலகத்திலே சிறந்த இடம், காபத்துல்லா தான். ஏன்னா காபத்துல்லா வந்து அல்லாஹ்வுடைய ஆட்சிக்கு கீழே அமைந்திருக்கின்றது ஒன்று. இரண்டாவது, காபத்துல்லாவில் ஒரே ஒரு சின்ன அமல் அல்லாஹ் 1,00,000 நன்மைகள் அல்லாஹ் தருகின்றான். காபத்துல்லாவை சுற்றி தான் அரஃபாவுடைய மைதானம் இருக்கின்றது. நான் பல தடவை சொல்லியிருப்பேன், அரஃபாவோட மைதானம் நான் உலகத்தில் அல்லாஹ் தஆலா உலகத்தை படைப்பதற்கு முன்பே வைதா கதனா மினன் நபியின் ஆத்மாக்கள்லாம் அல்லாஹ் தஆலா வைத்து ஒப்பந்தம் செய்த இடம்தான் அரஃபாவோட மைதானம் என்று சில உலமாக்கள் சொல்கின்றார்கள். மூன்றாவது முஸ்தலிஃபா, மினா, அதற்கு பிறகு ஜமர் அக்கப், எது கல் எறியுது, ஜம்ஜம் கிணறு, சஃபா மர்வா, இவ்வளோ இடங்கள் இருக்கின்றது. புனிதமிக்க இடங்கள்லாம் இருக்கிறனால மக்காவை தான் சிறந்த இடம் உலகத்தில். சில உலமாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வுலகத்திலே பைத்தி ஒபைனி பைனி ஒபைனி மிம்பரி, என்னுடைய இல்லத்துக்கும் என்னுடைய மிம்பருக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இடம் சொர்க்கத்துடைய ஒரு துண்டு என்றாலா ஹதீஸ்ல வருது. ஆனால் எந்த இடத்தையும் துண்டு என்று சொல்லவில்லை. மக்கால வந்து இதுதான் சொர்க்கத்துடைய துண்டு எங்குமே குறிப்பிடல. ஆகையால இதுதான் உலகத்திலே மிகச் சிறந்த இடம். எது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்கியிருக்கிற இடமும் அந்த இடத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குத்துபா கொடுப்பதற்காக மிம்பரில் ஏடுவாங்களே அந்த இடம். சொல்லப்போனால் நான் தொழுத இடம் பள்ளி, அதே போல் நான் உறங்குகின்ற இடம் சொர்க்கத்துடைய ஒரு துண்டாக இருக்கின்றது. சொர்க்கத்துடைய இடம் பார்க்கணும்னா அந்த இடத்துல போய் பார்க்கலாம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, madeena என்பது இவ்வுலக மலர்ச்சி மறுமலர்ச்சிக்கு ஒரு வித்திட்ட இடமாக madeena இருக்கின்றது. இந்த உலகத்தில் தீன் பரவுவதற்கும் தீன் உலகம் எங்கும் மூலை முடுக்கெல்லாம் பள்ளிவாசல்கள் கட்டுவதற்கு காரணமாக அமைந்தது மஸ்ஜிதுல் ஹரம், மஸ்ஜித் நபவி. இவ்வுலகத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய மதரசாக்கள் நடக்கக்கூடிய எல்லா எத்தனை மதரசாக்கள் நடக்கின்றதோ அந்த மதரசாவிற்கு வித்திட்ட இடம்தான் madeena. முதல் முதல்ல இந்த தீனை பரப்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு ஆலோசனை செய்கிறாங்க. மக்கால நம்மளால் எதுவும் பண்ண முடியல, நம்மளுக்குன்னு ஒரு இருப்பிடம் இல்லை, இந்த தீனை அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு போகணும்னா நம்மளுக்குன்னு ஒரு இருப்பிடம் வேணும். அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? ஒன்று கூடி ஆலோசனை செய்து அல்லது குர்ஆன் ஓதக்கூடிய இடமாக இருக்க வேண்டும் என்று ஒரு ஆலோசனை வைக்கிறாங்க. தாரு அர்க்கம் என்ற ஒரு வாலிபை சின்ன வயசு பையன் என்ன சொல்றார், என்னுடைய இல்லத்தை நீங்கள் மதரசாவிற்காக மார்க்க பணிக்காக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்போ அந்த காலத்தில் முதல்ல முதல்ல மதரசா வந்து தனியாக நடந்தது. மஸ்ஜிதில் மதரசா இல்லை, காபத்துல்லால மதரசா நடக்கல, காபத்துல்லாவுக்கு வெளியே தான் மதரசா நடந்தது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்பே இங்கே மதீனாவில் மதரசா ஆரம்பிக்கப்பட்டது. சில சஹாபாக்களை அனுப்பினாங்கன்னு சொல்லி ஒரு ஹதீஸில் வருது. ஆனால் அவர்களை அனுப்பி அவர்கள் மார்க்கத்தை சொல்லி கொடுத்து இது தீனியாத்தெல்லாம் நடத்தினாங்க, மரத்தடியில் நடந்தது. ஏன்னா ஹிஜ்ரத்துக்கு முன்னே மக்கள்கிட்ட வந்து ஒரு தொழுகக்கூடிய சட்ட திட்டங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க மதீனால. இப்போது இங்கே தனியாக இடத்துல மதரசா வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகிறதுக்கு முன்னே அந்த மதரசாவை என்ன செஞ்சாங்க, மதீனாவுக்கு மதரசா ஆரம்பிக்க சொல்லிட்டாங்க. அந்த தனியாக நடந்த மதரசா காலப்போக்கில் மஸ்ஜித் நபவியில் அஸ்ஹாபி சுஃபா என்ற ஒரு திண்ணையில் என்ன செஞ்சாங்க, மதரசா ஆரம்பித்தாங்க. அந்த திண்ணை மதரசால 7 மாதம் குழந்தையிலிருந்து 70 வயசு கிழமை வரைக்கும் என்ன சொன்னாங்க, தீனை கற்றுக் கொடுத்தார்கள். கற்றுக்கிட்டாங்க, அவங்களும் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. ஒரு அரபி பாடசாலை மாதிரி தான் இருந்தது. இவ்வுலகத்துடைய நீதிமன்றம் எது என்று சொன்னால் madeena தான். இவ்வுலகத்துடைய மஸ்ஜிதுகள்லாம் வருவதற்கு காரணமாக இருந்தது மஸ்ஜித் நபவி. இரண்டாவது, எல்லாம் ஒரு ஷாம் தேசத்தில் ஒரு ஊரில் மிகப்பெரிய ஒரு கால்ரா நோய் தாக்கியது. ஆயிரக்கணக்கில் அங்கே மாண்டார்கள். ஆனால் மதீனாவில் அந்த அளவுக்குலாம் யார மரணமே வரல. மதீனாவில் மிகச்சிறந்த நகரத்தில் ஒரு நகரம் எதுன்னு சொன்னால் madeena தான். குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்கியிருக்கிற இடம் உலகத்திலே சிறப்பு வாய்ந்த இடமாக இருக்கிற உலமாக்களுடைய கருத்தாக இருக்கின்றது. அதில் கண்ணியமானவர்களே, நாம் கண்டிப்பாக ஹஜ்ஜு உம்ராவுக்கு சென்றால் மதீனாவை சென்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாம் சொல்கிற பதிலுக்கு அவங்களும் பதில் சொல்கிறாங்கன்னு சொல்லி ஹதீஸில் வருது. நம்ம சலாம் சொன்னால் நம்மளுக்கு பதில் கிடைக்குது. எங்கே கிடைக்குது? மதீனாவில் கிடைக்கின்றது. madeena என்பது ஒரு அமைதி மிக்க நகரம். மதீனாவுடைய முதல் பெயர் யா அஹ்லி யஸ்ரிப் என்று சொல்லப்பட்டது. யஸ்ரிப் என்றால் அருவருக்கத்தக்க ஒரு செயல், ஒரு விருப்பமில்லாத ஒரு சொல்லு தான் யஸ்ரிப். நான் இந்த பேரிலே இந்த நகரத்தை, இந்த மாநகரத்தை நான் இதே பேரில் தொடர நான் விரும்பவில்லை என்று madeena தைபா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றினார்கள். தைபா என்றால் பரிசுத்தமான இடம், madeena என்றால் நகரங்களுக்கெல்லாம் ஒரு அமைதியான நகரம். மக்காவுக்கு உம்முல் குரா என்று சொல்லப்படும். நகரங்களுக்கெல்லாம் தாய் நகரம். தாய் நகரம் கரெக்டாக இயங்கினால் மற்ற நகரங்கள்லாம் கரெக்டாக இயங்கும். அதனால தான் மக்கால கரெக்டாக இயங்குது. தாய் நகரம் கரெக்டாக இருக்கனால எல்லா இடத்துலையும் தீனு சரியான முறையில் என்ன மக்கால நம்ம எது செய்கிறோமோ அதை தான் இங்கே செஞ்சுருக்கிறோம். அந்த பக்கம் நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா காபத்துல்லா பார்த்து தொழுதாங்க, அதே மாதிரி தான் நம்ம செய்துருக்கிறோம். மதீனாவை பார்த்து எதனா தொழுகிறோமா? இல்லை. ஆகவே கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஹதீஸ்ல வருது, யார் ஒருவர் என்னை ஜியாரத் செய்வதற்கு யார் வருகின்றாரோ வஜபத் லஹு ஷஃபாஅத்துஹு, அவர்களின் மீது என்னுடைய பரிந்துரை வாஜிப் ஆகிவிடுகின்றது. யார் மதீனாவில் மரணிக்க ஆசைப்படுகின்றாரோ, யார் மதீனாவில் மரணித்து விட்டாரோ அவருக்கு நான் ஷஃபாத்து பரிந்துரை செய்ய நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று ஹதீஸ்ல வருது. ஆகிய கண்ணியமானவர்களே, நாம் ஹஜ் உம்ராக்கு சென்றால் கண்டிப்பாக என்ன செய்யணும்? மதீனாவுக்கு போய் தான் வரணும். இன்றைக்கி உலகமெங்கும் பல்கலைக்கழகங்கள் எல்லாத்துக்கும் ஆரம்பித்த இடம் எதுன்னு சொன்னால் madeena தான். மதீனாவுடைய ஒரு ஒரு இடத்திற்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்கின்றது. மற்ற நகரங்களைப் போல் madeena இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்தில் துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ், மக்காவை நீ எப்படி வளமையாக ஆக்கினோ, வளம் வந்த நாடாக நீ மக்காவை ஆக்கினாயோ அதே போல் மதீனாவை நீ பரக்கத் மிக்க ஒரு இடமாக மாற்றித்தார். மக்காவிற்கு ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செல்வ செழிப்பிற்காக துவா செய்தார்களோ அதே போல் நான் மதீனாவிற்கும் துவா செய்கின்றேன். மக்காவின் மீது எப்படி தஜ்ஜால் வரமாட்டானோ அதே போல் மதீனாவில் தஜ்ஜால் வரமாட்டான். மக்காவை யார் தாக்குகின்றாரோ அவர் உப்பு தண்ணி மாதிரி கரைஞ்சிடுவார். தண்ணீரை உப்பு போட்ட கரையில அதே மாதிரி மதீனாவை யார் தாக்கினாலும் அவர் கரைந்து விடுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது எச்சரிக்கை என்று. எங்களுக்கு கண்ணியமானவர்களே, நாம் மதீனாவை செல்வோம். சொர்க்கத்தில் madeena இல்லை, மதீனாவில் சொர்க்கம் உண்டு. சொர்க்கத்தில் madeena இல்லை, அந்த சொர்க்கம் எங்கே இருக்குது? மதீனாவில் தான் இருக்குது. ஏன் மதீனாவுக்கு இவ்வளோ சிறப்புன்னா, அல்லாஹ் தஆலா இவ்வுலகத்தை படைப்பதற்கு முன்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேர் ஒளியை வைத்து தான் உலகத்தை அல்லாஹ் தஆலா படைத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒளியால் தான் உலகம் படைக்கப்பட்டது என்று அந்த வரலாற்று குறிப்பும் இருக்கின்றது. எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை மப்ரூர் என்ற ஹஜ்ஜையும் மப்ரூரான உம்ராவையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உம்ராவை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. இம்மண்ணிலிருந்து யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்கின்றார்களோ அவர்களுடைய அனைத்து சிரமங்களையும் அல்லாஹ் தஆலா நீக்கி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹாஜியாக அவர் மீண்டும் தாயகம் திரும்புவதற்கு நாம் அனைவரும் துவா செய்து அல்லாஹ்வின் அருளை பெற்ற நன்மக்களாக வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.